தலைப்புச் செய்திகள். உளுந்தூர்பேட்டை தொகுதி கலமருதூர் அருணா மேல்நிலை பள்ளி முன்னாள் முதல்வர் கலைஞரின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதை பற்றிய விவரங்களை மேலும் பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதி கள்ளமருதூர் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட திமுக இலக்கிய அணி மற்றும் மருத்துவ அணி சார்பில் பாண்டிச்சேரி மருத்துவ விஞ்ஞான நிறுவனம் பி I M S இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் அருணா நர்சரி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முனைவர் அருணா தொல்காப்பியன் தலைமையில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் துவக்கி வைத்தார். மேலும் மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், பெண் மருத்துவம், குழந்தை மருத்துவம், தோல் மருத்துவம், மூட்டு எலும்பு மருத்துவம், கண் மருத்துவம் ஆகியவற்றுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் கே கண்ணாயிரம் துணை அமைப்பாளர், தலைமை கழக பேச்சாளர் காபா காந்தி, துணை அமைப்பாளர் T S Gauthaman, doctor Panneerselvam, Tamil பற்றாளன் G Masilamani, செயலாளர் காசி செல்வராஜ், எம் ஆறுமுகம், இரா உலகநாதன், சின்னச்சேல ஆறுமுகம், மருத்துவர் அணி doctor Hariharan, doctor U Paranala, doctor N Stalin, doctor ப Surender, doctor V P Karthik, doctor S Ragothaman, doctor R Vijay Raghavan, doctor S Jayakumar, க இலக்கியா, க சரவணன், அருணா மேல்நிலை பள்ளி நிர்வாக இயக்குனர் டி வி அகிலன் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். இத்துடன் ஜே எம் ஜே மீடியாவின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.